இன்றைய நாளுக்கான நற்செய்தி லூக்கா எழுதிய நற்செய்தி அதிகாரம் ஆறு வசனங்கள் ஆறு தொடக்கம் பதினொன்று முடியும் வரை. மற்றொரு ஓய்வு நாளில் இயேசு தொழுகை கூடத்துக்குள் சென்று கற்பித்தார். அங்கே வலக்கை சூம்பி ஒருவர் இருந்தார். மறைநூல் அறிஞரும் பரிசேயரும் இயேசுவிடம் குற்றம் காணும் நோக்குடன் ஓய்வு நாளில் அவர் அவரை குணப்படுத்துவாரா என்று கூர்ந்து கவனித்துக் கொண்டே இருந்தனர். இயேசு அவர்களுடைய எண்ணங்களை அறிந்து கை சூம்பியவரை நோக்கி, எழுந்து நடுவே நில்லும் என்றார். அவர் எழுந்து நின்றார். இயேசு அவர்களை நோக்கி, உங்களிடம் ஒன்று கேட்கின்றேன், ஓய்வு நாளில் நன்மை செய்வதா தீமை செய்வதா, உயிரை காப்பதா அழிப்பதா, எது முறை என்று கேட்டார். பிறகு அவர் சுற்றிலும் திரும்பி அவர்கள் யாரையும் பார்த்துவிட்டு, உமது கையை நீட்டும் என்று அவரிடம் கூறினார். அவரும் அப்படியே செய்தார். அவருடைய கை நலமடைந்தது. அவர்களோ கோப வெறி கொண்டு இயேசுவை என்ன செய்யலாம் என்று ஒருவரோடு ஒருவர் கலந்து பேசினர். இறை இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஓய்வு நாளில் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கை சூம்பிய ஒருவரை குணப்படுத்துவதை இங்கே பார்க்கிறோம். பிரியமானவர்களே, சதுசேய பரிசேய மறைநூல் சட்ட வல்லுநர்கள் இயேசு ஆண்டவர் செய்த நன்மைத்தனத்தை பார்க்காமல் அவரில் குற்றம் காணும் நோக்கோடு செயல்பட்டார்கள். ஆண்டவர் இந்த உலகத்திலே பிறந்து எல்லோருக்கும் எப்பொழுதும் நன்மை செய்து கொண்டே சென்றார். அவர் ஓய்வு நாளை கடைபிடித்தார். ஆனால் ஓய்வு நாளில் தீமை செய்வதை தவிர்த்து நன்மை செய்வது முறையே என்று அவர் இங்கே குறிப்பிடுகிறார். அதாவது, உங்களிடம் ஒன்று கேட்கிறேன், நன்மை செய்வதா தீமை செய்வதா, உயிரை காப்பதா அழிப்பதா, எது முறை என்று கேட்கின்றார். அன்பார்ந்தவர்களே, பிறர் செய்கிற நன்மைத்தனத்தை நாங்கள் உற்று நோக்க வேண்டும். பிறர் எங்களுக்கு செய்கிற நன்மைத்தனங்களின் பொருட்டு நாங்கள் அவருக்கு நன்றி உடையவர்களாக இருக்க வேண்டும். குற்றம் பார்ப்பில் சுற்றம் இல்லை என்பார்கள். நாங்கள் எப்பொழுது மற்றவர்களிடத்தில் குற்றம் காண்பவர்களாக இருப்போம் என்றால் எங்களிடத்திலே உறவு இருக்காது. மற்றவர்கள் செய்கிற நன்மைத்தனங்களை நாங்கள் பாராட்ட வேண்டும். மற்றவர்கள் செய்கின்ற நன்மைத்தனத்துக்கு நாங்கள் இடைஞ்சலாக இடையூறாக இருக்கக்கூடாது. ஏனெனில் நன்மை செய்ய பிறந்த ஒவ்வொரு மனிதரும் தீமையாவது செய்யாதிருப்பாயாக என்று பழமொழி கூறுகிறது. இரண்டாவது விடயமாக, உமது கையை நீட்டும் என்று அந்த கை சூம்பியவருக்கு சொல்லுகிறார். பிரியமானவர்களே, இன்று எங்களுடைய கைகள் நீள வேண்டியதாய் இருக்கின்றது.
உதவி செய்ய எங்கள் கைகள் நீள வேண்டும். அரவணைக்க எங்கள் கைகள் நீள வேண்டும். மற்றவர்களை தூக்கிவிட எங்கள் கைகள் நீள வேண்டும். மற்றவர்களை வழி நடத்த எங்கள் கைகள் நீள வேண்டும். மற்றவர்களுக்கு நாங்கள் உதவிக்கரம் நீட்ட எங்கள் கரங்கள் நீள வேண்டும். ஏனெனில் சுயநலமிக்க இந்த உலகத்தில் சுயநலத்தோடு ஓடிக்கொண்டிருக்கிற நாங்கள் இந்த சுயநல வட்டத்துக்குள் மட்டும் சிக்கிக் கொள்ளாமல் சமுதாய நலன் கருதி, பொது நன்மை கருதி மற்றவர்களுக்கு உதவி செய்ய எங்கள் கரங்கள் நீள வேண்டும். மூன்றாவதாக ஆண்டவருடைய வார்த்தை இவ்வாறு சொல்லுகிறது. அவர்களுக்கு சொல்லுகிறார், நன்மை செய்யுங்கள் என்று. பிரியமானவர்களே, வாழும் காலம் கொஞ்சம், அது ஐந்தோ பத்தோ இருபதோ முப்பதோ எண்பதோ தெரியாது. வாழும் காலம் இந்த குறுகியதாய் இருக்கிற பொழுது பலருக்கும் நன்மை செய்ய முன்வருவோம், தீமையை விட்டு விடுவோம். ஏனெனில் இறைவன் தந்த இந்த உலகத்தில் வாழ்நாள் குறுகியது என்றால் விண்ணுலகத்தை பரிசாய் பெற்றுக்கொள்ள இவ்வுலக செல்வங்களை விண்ணுலக செல்வத்தை அடைய பயன்படுத்துவோம். எல்லோருக்கும் எப்பொழுதும் நன்மை செய்வோம். பிறரில் குற்றம் காணாமல் அவர்களில் இருக்கும் நன்மையை பார்த்து பாராட்டுவோம். இணைந்து செல்வோம். விண்ணக பரிசை அடைவோம். ஆமேன்.